அதாவது 11 நாடுகளுக்கிடையே பாயக்கூடிய நைல் ஆறு ஆப்பிரிக்காவில் ஓடுது, பிரச்சனை கிடையாது. தென் அமெரிக்காவில் 7 நாடுகளுக்கு இடையே ஓடக்கூடிய அமேசான் ஆற்றுல பிரச்சனை கிடையாது. நமக்கும் வங்காளதேசத்துக்கும் சீனாவுக்கும் இடையில் ஓடக்கூடிய பிரம்மபுத்திராவிலும் பெரிய பங்கீட்டு பிரச்சனை கிடையாது. நமக்கும் பாகிஸ்தானுக்கும் கூட நீர் பங்கீட்டு பிரச்சனை கிடையாது. ஆனா ஒரே நாடு, ஒரே மக்கள், ஒரே சட்டம், ஒரே பண்பாடு, என்னென்னமோ சொல்றானே, எப்படி 430 TMC 170 ஆச்சு? யோசிச்சு பாருங்க. இந்தியா என்கிற பெயரிலே, வேற்றுமையில் ஒற்றுமை என்கிற பெயரிலே, நாமெல்லாம் ஒன்னா இருக்கணும் அப்படிங்கிற பெயரிலே இழந்தவன் எவன் என்றால் அவன் தமிழன் மட்டும்தான், வேறு யாரும் கிடையாது. கேரளாவுக்கு நமக்கு இடையில 13 நதிநீர் தாவாக்கள் இருக்குது. நம்மளுடைய முதல்வர் இப்ப முதல்வர் ஆனதுக்கு அப்புறம் 4 முறை கேரளா போயிட்டு வந்துட்டார். ஆனா ஒரு முறை கூட கேரளாவோடு முல்லை பெரியாறு பற்றியோ பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன திட்டம் பற்றியோ மீதம் இருக்கிற 11 திட்டங்களை பற்றி ஒரு வாயை கூட பேசவே இல்லை. கர்நாடகாவுக்கு 2 முறை போய் வந்தார். காவிரி பிரச்சனை பற்றி ஒரு வாய் கூட அங்க இருக்கிற முதல்வரோடு பேசவே இல்லை. இத்தனைக்கும் இவர்களோடு தமிழ்நாட்டில் கூட்டி இருக்கக்கூடிய அரசாங்கம். ஆக இவருடைய அரசியல் நட்பை எல்லாம் தமிழ்நாட்டு முதல்வர் அவர்கள் பயன்படுத்தி தமிழ்நாட்டுக்கு பலன் சேர்த்திருக்க வேண்டும், நமது உரிமைகளை கேட்டு பெற்றிருக்க வேண்டும். ஆக ஒரு வலுவில்லாத அரசியல் தலைமைகளை எல்லாம் இவர்கள் எல்லாம் வைத்துக் கொண்டு நாம கர்நாடகா ஓய்வு பெற்ற மூத்த பணியாளர்கள் சங்கம் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். காவிரி படுகையில் இருக்கக்கூடிய 1100க்கு மேற்பட்ட ஏரி குளங்களை எல்லாம் தூர்வாரி அந்த அவிநாசி அத்திக்கடவு திட்டம் செயல்படுத்தியிருக்காங்க எங்க பகுதியில். அதுபோல ராட்சச மோட்டார்ல வச்சு குழாய்கள் மூலமாக நீரேற்று திட்டங்கள் மூலமாக அந்த குளங்கள் எல்லாம் நம்ம மழை நீரை நிரப்பி வச்சோம்னா அதுவே நமக்கு போதுமானது, அதுதான் சாத்தியமானது. காவிரியிலே தடுப்பணைகளும் கதவணைகளும் கட்டலாமே ஒழிய தமிழ்நாட்டில் அணை கட்டுவதற்கு சாத்தியமில்லை. இருக்கக்கூடிய ஏரிகளையும் குளங்களையும் நாம் நிரப்பிக் கொள்ளலாம் நவீன திட்டங்களின் வடிவில. ஏனென்றால் தெலுங்கானாவிலே காலேஸ்வரம் ஒரு திட்டத்தை செயல்படுத்தி அந்த திட்டத்தின் மூலமாக 18 லட்சம் ஏக்கர் பாசன பரப்பளவு பெருக்கப்பட்டிருக்கிறது, உருவாக்கப்பட்டிருக்கிறது. உபரி நீரை வைத்தான் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த திட்டம் முழுக்க முழுக்க நீரேற்று திட்டங்கள் மூலமாக ராட்சச மோட்டாரை வச்சு 2000 கனஅடி ஒரு மோட்டார் இறைச்சி தண்ணி ஊத்துற அளவுக்கான பெரிய பெரிய மின் மோட்டார்களை வச்சு அந்த அளவுக்கு தெலுங்கானா மாநிலம் முழுவதும் தண்ணியை கொண்டு போய் சேர்த்திருக்கிறாங்க. அந்த போல வடகிழக்கு பருவமழையின் போது, தென்மேற்கு பருவமழையின் போது நமக்கு கிடைக்கக்கூடிய அதிகப்படியான மழை நீரை நாம் திறமையாக சேமித்துக் கொள்ள முடியுமே ஒழிய, நம்மால் தமிழ்நாட்டிலே அணை கட்டுவது என்பதும், நமக்காக கேரளா மேகதாதுவிலே கர்நாடகா அணை கட்டுவது என்பதும், தமிழ்நாட்டில ராசிமணல் அணையை கட்டி வெள்ள நீரை சேமித்து வைத்து பயன்படுத்துவோம் என்பதும் நம்மளுக்கு ஒத்து வராத திட்டம். அது முழுக்க முழுக்க நம்மளை எல்லாம் இந்த நிலத்திலிருந்து வெளியேற்றுகிற திட்டம். ஆக அன்பிற்குரிய உழவர் உறவுகளே, இன்னொன்றை நீங்க புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டில நீர்வள ஆதாரத்துறைன்னு ஒண்ணு இருக்கு. அந்த நீர்வள ஆதாரத்துறைக்கு வருஷந்தோறும் 7000 கோடி பணம் ஒதுக்குறாங்க. அந்த 7000 கோடியில 4000 கோடி தான் நீர்வள ஆதாரத்துறையில இந்த தடுப்பணை கட்டுவதற்கு, நீர்வள ஆதாரங்களை பெருக்குவதற்கான திட்டங்களுக்காக ஒதுக்கப்படுகிறது. ஆனா கர்நாடகாவுல ஒவ்வொரு வருஷமும் பட்ஜெட்ல இருந்து 20,000 கோடி ஒதுக்குறாங்க. தமிழ்நாட்டுல ஒதுக்குறது வெறும் 7000 கோடி. அது நீர்வள ஆதாரத்தை பெருக்குவதற்கு அதுக்குள்ள ஒதுக்குறது வெறும் 4000 கோடி. ஆனா கர்நாடகா ஒதுக்குறது வருஷத்துக்கு 20,000 கோடி. அப்ப 20,000 கோடி ஒதுக்கக்கூடிய ஒரு மாநிலம் இதை தொடர்ச்சியாக அவன் 40 வருஷமா செஞ்சிட்டு இருக்கிறான். 40 வருஷமா செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதுலதான் நீங்க 15 லட்சம் ஏக்கர் விவசாய நிலத்தை பரப்ப காவிரி தண்ணியை கொண்டு போய் கர்நாடகாவுல மூளை முடுக்கெல்லாம் பெருக்கி வச்சிருக்கிறான், பரப்பி இருக்கிறான். குழாய் மூலமா தண்ணி போகுது. காவிரி ஆற்றிலிருந்து ராட்சச இயந்திரங்கள் பொருத்தப்பட்டிருக்கு, மோட்டார் பொருத்தப்பட்டிருக்கிறது. அங்க அணைகளுக்கு வர்றதுக்கு முன்பு எல்லா குளங்களும் நிரப்பப்பட்டு விடுது. எல்லா குளத்தையும் இணைச்சு வச்சிருக்கிறான். எவ்வளவு சிறப்பா செஞ்சுட்டு இருக்கிறான். இன்னொன்னு நீங்க கவனிக்கணும், தமிழ்நாட்டோட மொத்த வருமானம் 4 லட்சம் கோடி பட்ஜெட், ஆண்டு பட்ஜெட் தமிழ்நாட்டுக்கு 4 லட்சம் கோடி. ஆனா கர்நாடகாவுக்கு 3 லட்சம் கோடி. 3 லட்சம் கோடி இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் 20,000 கோடி ஒரு ஆண்டுக்கு ஒதுக்கி, அதுல பெரும்பாலும் காவிரி பேசினுக்கே ஒதுக்கி, காவிரி தண்ணியை பூரா கொண்டு போய் கர்நாடகா பூரா கொண்டு சேகர கொண்டு போறவன், நமக்கு 450 டிஎம்சியில இருந்து 170 டிஎம்சியா குறைச்சவன், இவனை நம்பி நம்ம ராசிமணல் அணை கட்ட முடியுமா? இந்த முட்டாள், அதனாலதான் சொல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற அடி முட்டாளுக்கு கூட இது புரியும். கர்நாடகாவோடு இணைந்து ஒப்பந்தம் போட்டு நாம் இந்த வேலையை செய்யவே முடியாது. ராசிமணல் அணை கட்டினீங்கன்னா கூட 62-63% தண்ணி கர்நாடகாவோட நிலப்பரப்புல தான் நிற்கும். கர்நாடகாவோட நிலப்பரப்பு நிற்கிற தண்ணியில போய் நாம் முறையா பங்கு வைக்க முடியுமா? கேரளாவிடமிருந்து குத்தகைக்கு பெற்று தண்ணி நாம நிறுத்தி வச்சிருக்கக்கூடிய முல்லை பெரியார் அணைக்கிட்டிலிருந்து நம்ம தண்ணி எடுக்க முடியல.
அதாவது 11 நாடுகளுக்கிடையே பாயக்கூடிய நைல் ஆறு ஆப்பிரிக்காவில் ஓடுது, பிரச்சனை கிடையாது. தென் அமெரிக்காவில 7 நாடுகளுக்கு இடையே ஓடக்கூடிய அமேசான் ஆற்றுல பிரச்சனை கிடையாது. நமக்கும் வங்காளதேசத்துக்கும் சீனாவுக்கும் இடையே ஓடக்கூடிய பிரம்மபுத்திராவிலும் பெரிய பங்கீட்டு பிரச்சனை கிடையாது. நமக்கும் பாகிஸ்தானுக்கும் கூட நீர் பங்கீட்டு பிரச்சனை கிடையாது. ஆனா ஒரே நாடு, ஒரே மக்கள், ஒரே சட்டம், ஒரே பண்பாடு, என்னென்னமோ சொல்றானே, எப்படி 430 TMC 170 ஆச்சு யோசிச்சு பாருங்க. இந்தியா என்கிற பெயரிலே, வேற்றுமையில் ஒற்றுமை என்கிற பெயரிலே, நாமெல்லாம் ஒன்னா இருக்கணும் அப்படிங்கிற பெயரிலே இழந்தவன் எவன் என்றால் அவன் தமிழன் மட்டும்தான், வேறு யாரும் கிடையாது. கேரளாவுக்கு நமக்கு இடையில 13 நதிநீர் தாவாக்கள் இருக்குது. நம்மளுடைய முதல்வர் இப்ப முதல்வர் ஆனதுக்கு அப்புறம் 4 முறை கேரளா போயிட்டு வந்துட்டார். ஆனா ஒரு முறை கூட கேரளாவோடு முல்லை பெரியாறு பற்றியோ பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன திட்டம் பற்றியோ மீதம் இருக்கிற 11 திட்டங்களை பற்றி ஒரு வாயை கூட பேசவே இல்லை. கர்நாடகாவுக்கு 2 முறை போய் வந்தார். காவிரி பிரச்சனை பற்றி ஒரு வாய் கூட அங்க இருக்கிற முதல்வரோடு பேசவே இல்லை. இத்தனைக்கும் இவர்களோடு தமிழ்நாட்டிலே கூட்டி இருக்கக்கூடிய அரசாங்கம். ஆக இவருடைய அரசியல் நட்பை எல்லாம் தமிழ்நாட்டு முதல்வர் அவர்கள் பயன்படுத்தி தமிழ்நாட்டுக்கு பலன் சேர்த்திருக்க வேண்டும், நமது உரிமைகளை கேட்டு பெற்றிருக்க வேண்டும். ஆக ஒரு வலுவில்லாத அரசியல் தலைமைகளை எல்லாம் இவர்கள் எல்லாம் வைத்துக் கொண்டு நாம கர்நாடகா